வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு நாம் பேசப்போகின்றது விகாரி வருட பொது பலன். விகாரி ஆண்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கிறது. சுமார் ரெண்டு மணி அளவிலே அன்று ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் ஆயில்யம், திதி தசமி, யோகம் திருதி, கரணம் தைத்துலம் என்கின்ற அஞ்சு விஷயங்கள் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம். அன்றைய நன்னாளில் பிறக்கிறது. அன்றைக்கு வசந்த ருது, உத்தராயணம் வசந்த ருதுவில் பிறக்கின்ற இந்த விகாரி வருடம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபது வரை நடக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டு விகாரி வருடத்தில் பொதுவாக என்னென்ன நடக்கும் என்பதையும், தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் என்ன நடக்கும் என்பதையும், தனிப்பட்ட முறையில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன நடக்கும் என்பதை நாம் தெளிவாக பார்ப்போம். முதலில் பஞ்சாங்கம் என்பது ஐந்து அங்கங்களை கொண்டது. அதாவது வாரம், வாரம் என்பது கிழமை, திதி அன்றைய திதி, அன்றைய நட்சத்திரம், அன்றைய யோகம், அன்றைய கரணம், இவை ஐந்தும் சேர்ந்துதான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு விஷயத்தை மனிதன் நாள்தோறும் படிக்க வேண்டும். கட்டாயம் இதை படித்தால் என்ன பலன் என்றால் சொல்கின்றேன். முதலில் புது வருடம் பிறக்கின்ற அன்றைய நாளில் தமிழ் வருட பிறப்பில் அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் படிக்க வேண்டும். தினசரியும் படிக்க வேண்டும். தினசரி முடியாதவர்கள் கட்டாயம் புது வருட பிறப்பு அன்று படிக்க வேண்டும். தமிழ் மாத பிறப்பு அன்று தமிழ் மாத ஒன்றாம் தேதி அன்று அவசியம் ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டும். தினமும் படிக்க வேண்டும். முடியாதவர்கள் தமிழ் மாத பிறப்பு அன்று படிக்க வேண்டும். அதுவும் முடியாதவர்கள் அவரவர் நட்சத்திரத்தன்றாவது கட்டாயம் இதை படிக்க வேண்டும். இதை படிப்பதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன என்பதை பார்ப்போம். முதலில் தமிழ் வருட பிறப்பு அன்று அன்றைய தினம் நீங்கள் அவரவர்கள் குல வழக்கப்படி தெய்வத்தை எல்லாம் வணங்கிவிட்டு கோயிலுக்கு சென்றுவிட்டு ஒரு உங்கள் அருகாமையில் உள்ள ஜோதிடரை நீங்கள் அணுகி அந்த வார பலன், அதாவது வந்து வாரம், நட்ச திதி, நட்சத்திரம், யோகம், கரணத்தை அவர்கள் மூலியமாக நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் படித்துவிட்டு அவர்கள் அவர்கள் வாயிலாக ஒரு நல்ல வார்த்தைகளை, நல்ல பலன்களை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது சாஸ்திர விதி. முடிந்தவர்கள் அதை நீங்கள் அருகாமையில் உள்ள ஜோதிடர்களை அணுகி நீங்கள் பயன்பெறுங்கள். இந்த ஐந்து அங்கங்கள் சேர்ந்துதான் பஞ்சாங்கம். ஒவ்வொரு மனிதனும் இதை கட்டாயம் படிக்க வேண்டும். இதை ஒவ்வொன்றும் தினசரி படிப்பதனால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாம். முதலில் நான் சொன்னேன் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்துதான். இதை நாள்தோறும் சொல்வதனால் ஏற்படக்கூடிய பலன்களை என்பதை பார்ப்போம். வாரம் என்றது அன்றைய கிழமையை சொல்வது. அன்றைய கிழமையை சொல்வதால் ஏற்படக்கூடிய பலன் ஆயுள் வளரும். அடுத்ததாக திதி, அன்றைய திதியை சொல்லக்கூடிய பலன் என்றால் ஐஸ்வர்யம் பெருகும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்றைய திதி தசமி, அன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், புது வருட நட்சத்திரம் ஆயில்யம், அது ஆயில்ய நட்சத்திரத்தை சொல்வதனால் பாவம் நீங்கும். அடுத்தது யோகம், திருதி என்கின்ற யோகம், அந்த யோகத்தை சொல்வதனால் வியாதிகள் இருந்தால் கட்டாயம் குணமாகும். கடைசியாக கரணம், அன்றைய கரணம் தைத்துலம் என்கின்ற கரணம், அந்த கரணத்தை சொல்வதனால் நினைத்தது நிறைவேறும். இதுதான் பஞ்சாங்கத்தினுடைய தினசரி ஐந்து அங்கங்களை சொல்லக்கூடிய பலன்கள். இதை முடிந்தவர்கள் நாள்தோறும் சொல்லுங்கள். முதலில் சொன்னது போல முடியாதவர்கள் தமிழ் வருட ஒன்றாம் தேதி தமிழ் மாத மாத பிறப்பென்று சொல்லுங்கள். அதுவும் முடியவில்லை என்றால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்றுக்காக சொல்லுங்கள். கட்டாயம் தமிழ் வருடம் பிறப்பன்று அவசியம் இதை சொல்லி சுலபமான முறையில் வாழ்க்கையில் பலன்கள் நீங்கள் பெறலாம் என்பதுதான் தமிழ் வருட வருட பிறப்பினுடைய முதல் விஷயம். இந்த வருடம் பொதுவாக என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். இன்றைய வருடம் கடக ராசியில் கடக லக்னத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறது. ஒவ்வொரு வருடம் லக்னம் வேறாகவும் ராசி வேறாகவும் இருக்கும். ஆனால் இந்த விகாரி வருடம் கடகராசியில் கடக லக்னத்திலே இந்த விகாரி வருடம் பிறக்கிறது. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. பிரபவ வருடத்தில் தொடங்கி அட்சய வருடத்தில் முடிகிறது. அதாவது ஒன்றாம் வருடம் பிரபவ வருடம் என்றால் அட்சய வருடம் அறுபதாவது வருடம். இந்த விகாரி வருடம் முப்பத்தி மூன்றாவது வருடமாக அமைகிறது. கடக லக்னத்தில் கடக ராசியில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். லக்னநாதனும் ராசிநாதனும் ராசியிலேயோ லக்னத்திலேயோ ஆட்சி பெற்றிருக்கின்றார்கள். மகத்தான சிறப்பு. இதனால் என்ன பலன் என்றால் நாட்டுக்கு நல்ல மக்கள் கௌரவமாக வாழ்வார்கள், நினைத்தது நிறைவேறும். நமது இந்தியாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும் என்பதுதான். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும் என்பதுதான் லக்னநாதன் லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சிறப்பு. ரெண்டு கூடிய சூரிய பகவான் உச்சமடைகிறார். எப்பொழுதுமே சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் உச்சம்தான் அடைவார். ஆனால் இந்த வருடம் என்ன சிறப்பு என்றால் அவர் ரெண்டு குடைவராகி அவர் உச்சம் பெறுவதினாலும் அவரை குரு பகவான் பார்வை செய்வதுதான் விசேஷமான சிறப்பு. அதனால் பொருளாதார வளர்ச்சியில் மக்கள் ஓரளவுக்கு படிப்படியாக முன்னுக்கு வருவார்கள். பழைய பொருளாதார இக்கட்டிலிருந்து மீண்டு வருவார்கள். அதற்கு முக்கியமான காரணம் அந்த குரு பகவான் சூரியனை பார்ப்பதும் லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதுதான் முக்கியமான காரணம். பன்னெண்டிலே ராகு கேது சனி சம்பந்தம் இருப்பதினால் நாட்டில் பலவிதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் கலகங்களும் உருவாகும் என்பது நமக்கு வருட பலன் தெளிவாக தெரிகிறது. முக்கியமாக இந்த விகாரி வருடத்தில் தேர்தல் நடக்க இருக்கிறது. மாநிலத்திலும் தேர்தல், அதாவது இடைத்தேர்தலும் நடக்கிறது. மத்தியிலும் யார் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் என்ற விஷயமும் இருக்கிறது. குறிப்பாக இந்த விகாரி வருடத்தினுடைய பலன் தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்திற்கு உண்டான வழிகள் பிறக்கப் போகிறது. கட்டாயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். மத்தியிலும் கூட்டாட்சி தான் வரும். அதற்கு முக்கியமான காரணம் தனிப்பட்ட முறையில் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதற்கு முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய லக்னம் ரிஷபம், ராசி கடகம். அந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் எட்டிலும் ஆறிலும் குரு சனி எல்லாம் இருப்பதினாலும் மத்தியில் தனி மெஜாரிட்டியாக வருவதற்கு வாய்ப்பில்லை. கூட்டாட்சி தான் வரும். அவர்கள் வருவர்களே கூட வருட பலனை வைத்து பார்க்கும்போது முழுமையாக ஆட்சி செய்வார்களா என்பது சந்தேகமாகத்தான் உள்ளது. அதில் பாதியில் முடியுமா என்றது கூட கேள்விக்குறிதான் என்பது நமக்கு இந்த வருட பலன்கள் நமக்கு தெரிவிக்கின்றது. பொறுத்திருந்தான் அதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் விகாரி வருட பலன்கள் பிரகாரம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது. கடகராசி கடகலக்கணத்தில் இந்த வருடம் பிறப்பதினால் பன்னெண்டிலும் ஆறிலும் ராகு கேது சனி சம்பந்தம் இருப்பதினால் நமது தமிழ்நாட்டில் குறிப்பாக பலவிதமான பூசல் உருவாகும், கலகங்கள் ஏற்படும், கட்சிகளுக்குள் பிரிவினைகள் ஏற்படும் என்ற பலவிதமான வீணான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மக்களுக்கு சுபவீரியங்கள் ஏற்படும், ஆனால் ஆன்மீகத்திலும் அதிக நாட்டம் ஏற்படும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெரிவிக்கிறது. மேலே சொன்ன அந்த ஐந்து விஷயங்கள், அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் போன்ற விஷயங்கள் பஞ்சாங்கங்களில் தெளிவாக இருக்கும். பரம்பரையாக பஞ்சாங்கம் வாங்கி பழக்கம் உடையவர்கள் அதை பார்த்து சொல்வார்கள். பஞ்சாங்கம் பல பேர் வாங்காதே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் பஞ்சாங்கத்தை வாங்கி இதை நீங்கள் சொல்ல பழகி கொள்ளுங்கள். குறிப்பாக வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வாங்கிக் கொள்ளுங்கள். வாங்கி இதை முறையாக சொன்னால் அளவற்ற நல்ல பயன்கள் நீங்கள் அடையலாம் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். விகாரி வருட பொது பலனை பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் பார்க்க இந்த ஐ பட்டனை அழுத்தி நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.